வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் 4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மும்பை திமுக சார்பில் தாராவி கலைஞர் மாளிகையில் முன்னாள் செயலாளர் த.மு.ஆரியசங்காரன் அவர்களின் 10வது வருட நினைவேந்தல் நிகழ்வு மூத்த பத்திரிகையாளர் மும்பை இலமுரியா அறக்கட்டளையின் தலைவர் மானமிகு சு. குமணராசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மும்பை திமுக பொறுப்புக்குழு தலைவர் மா. சேசுராசு வரவேற்புரையாற்றினார். பம்பாய் திருவள்ளுவர் மன்றம் மற்றும் மும்பை கலைஞர் தமிழ் சங்க செயலாளருமான ஜேம்ஸ் தேவதாசன் அவர்கள் த.மு.ஆரியசங்காரன் அவர்களின் படத்தை திறந்து வைத்து மரியாதை செய்தார். மும்பை திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் அன்பழகன் பொற்கோ இலவச நல உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்வில் மும்பை திராவிடர் கழக தலைவர் பெ. கணேசன், மராத்திய மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி அமைப்பாளர் எஸ். சாலமோன் ராஜா, மும்பை பகுத்தறிவாளர் கழக தலைவர் ஆ. ரவிச்சந்திரன், மும்பை ஆதி திராவிட சங்கம் முன்னாள் தலைவர் கே.வி. அசோக்குமார், புதுடெல்லி வனராஜ், திருவள்ளுவர் நற்பணி மன்ற தலைவர் இராதாகிருஷ்ணன், விழித்தெழு இயக்கத்தைச் சேர்ந்த பன்னீர்செல்வம், மலபார் குன்று சேரை ச. பிரகாஷ், பொன் சுப்பிரமணியன், ராசேந்திரன், மும்பை மகிழ்ச்சி மகளிர் பேரவை நிர்வாகி திருமதி வளர்மதி கணேசன், மும்பை திராவிடர் கழக பொருளாளர் பெரியார் பாலா, துணைத் தலைவர் இ. அந்தோணி, மகாவிஷ்ணு, சார்லி, கொலாபா அப்துல் திவான் மைதீன், பக்கோலா சேலம் மா. சீனிவாசன், அன்பில் ரஞ்சன், திமுக முன்னாள் இளைஞரணி துணை அமைப்பாளர் பொய்சர் க. மூர்த்தி, தாராவி சி. பாண்டியன், தே. ஸ்டீபன், மா. ராசன், களந்தை சண்முகவேலு, கோ. கருணாநிதி, வெங்கடேஷ், ஐ. செல்வராஜ், பொற்செழியன், க. ராசன், தோழமை கட்சி நண்பர்கள், பொதுநல சேவகர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு நினைவேந்தல் உரை நிகழ்த்தினார்கள். அலங்கரிக்கப்பட்ட ஆரிய சங்காரனார் படத்திற்கு அனைவரும் மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார்கள். இறுதியாக லெமூரியா அறக்கட்டளையின் தலைவர் சு. குமணராசன் ஆரிய சங்காரன் அவர்களின் கழக பணிகள் பற்றியும், அவர் திராவிட இயக்க கொள்கைகளில் கடைசி வரை உறுதியாக நின்று மறைந்த போது கூட எந்தவித மத சடங்குகளும் இல்லாமல் தகனம் செய்யப்பட்டார் என்பது குறித்து நீண்ட நினைவேந்தல் உரையாற்றினார். இறுதியாக மாறன் ஆரிய சங்காரன் நன்றி கூறினார். அனைவருக்கும் ஆரிய சங்காரன் அவர்களின் குடும்பத்தினர் சார்பில் இரவு உணவு வழங்கப்பட்டது.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.